முத்தமிழ் முருகனுக்கு அரகரோகரா. இன்னைக்கு இந்த காணொலி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, thursakthigalai viyabarathirkku துணையாக வைத்துக் கொள்ளலாமா என்ற கேள்விக்குண்டான பதில்களை தெரிந்து கொள்வோம். அன்பு நிறைந்த அடியார்களே, வியாபாரத்திற்காகவோ அல்லது வீட்டின் பாதுகாப்புக்காகவோ துர்சக்திகளை துணையாக வைத்துக் கொள்ளக்கூடாது என்று சொல்லப்பட்டு வருகின்றது. மேலும் துர்சக்திகளானது முதலில் பேராசையை தூண்டக்கூடிய உயர்வுகளை தந்து பின்னர் அழிவுகளை தரக்கூடியதாகும். ஆக அடியார்கள் இதை ஒருபொழுதும் மறவாமல் சிந்தையில் வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக துர்சக்திகளால் ஒருவருக்கு நித்தம் முழுமையான மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை எப்பொழுதும் தர முடியாது என்பதை அடியார்கள் சிந்தையில் வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக இது போன்ற துர்சக்திகளை ஒருவர் வழிபாடு செய்ய துவங்கி விட்டார்கள் என்றால் அவர்களினுடைய வம்சாவளியினர்களையும் இது போன்ற துர்சக்திகள் பின்தொடரும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக இது போன்ற துர்சக்திகளினிடம் ஏதேனும் ஒரு ஒப்பந்த வாக்கு தந்து விட்டார்கள் என்றால் அந்த வாக்கை ஒருபொழுதும் தவறாமல் பாதுகாக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. மேலும் இது போன்ற துர்சக்திகளினுடைய வழிபாட்டில் ஏதேனும் ஒரு சிறிய பிழை நிகழ்ந்தாலும் அந்த பிழையானது அவர்களினுடைய வாழ்க்கையில் பெரிய தாக்கத்தை உண்டு செய்யும் என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது. அன்பு நிறைந்த அடியார்களே, இது போன்ற துர்சக்திகளை வழிபாடு செய்வது என்பது அபாயத்தை உண்டு செய்யக்கூடிய செயலாகும். ஆக நேர்மறை சக்திகளை வழிபாடு செய்து இறை அருளை பெற்று கொள்வோம் என்று சொல்லிக்கிட்டு மேலும் ஒரு இனிய பதிவுகள் உங்களை வந்து சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட தயங்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அடியனுக்கு தெரிந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட காணொலி மூலமாக பகிர்ந்துக்கிறேன். நமது Tamil vedham ninety two channel இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைத்திட்டு ஆல் ஆப்ஷன் தந்தீங்கன்னா நாங்கள் பதிவு செய்கிற ஒவ்வொரு காணொலி பதிவும் உங்களை வந்து அடையும். மேலும் நமது Tamil vedham ninety two சேனலில் நிறைய ஆன்மீக சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒருமுறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவையான தகவல்கள் அதிலும் இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம் சகலம் முனீஸ்வரம் நம சிவாய.